வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் புரட்டாசி சனிக்கிழமை அன்று தளிகையிடும் முறைகள் என்ன, பெருமாளை வழிபடும் முறைகள் என்ன, அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத வரிசையா பார்க்கலாம் வாங்க. பொதுவா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதமா சொல்லப்படுது. ஆனா இதே புரட்டாசி மாதத்துலதான் சிவபெருமானுக்கு உரிய கேதார கௌரி விரதம், அம்பிகை தாய்க்கு உரிய நவராத்திரி விரதம் ஆகிய பண்டிகைகளும் கொண்டாடப்படுதுங்க. அதே மாதிரி புரட்டாசி சனிக்கிழமையில தான் சனி பகவான் பிறந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. இது பெருமாளுக்கு மட்டும் இல்லாம மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் உரிய மாதமா கொண்டாடப்படுறதுனால இந்த புரட்டாசி மாதம் ஒரு புண்ணிய மாதமாவும், இந்த புரட்டாசியில விரதம் இருந்து வழிபட்டா புண்ணிய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. புரட்டாசி மாதத்துல சூரிய பகவான் கன்னி ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலமும் கூடங்க. இந்த நேரத்துல விஷ்ணு பகவானை வழிபட்டா அவரோட பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை. இந்த புரட்டாசி சனிக்கிழமையில பொதுவா பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபடுவாங்க. அந்த நேரத்துல தளிகையிட்டு பெருமாளை வணங்குற முறைகள் நம்ம கிட்ட இருக்கு. தளிகை அப்படின்னா என்ன, தளிகை எந்த மாதிரி போட்டு பெருமாளை கும்பிடணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த வருடம் பாத்தீங்கன்னா முதல் புரட்டாசி சனிக்கிழமை செப்டம்பர் 21ஆம் தேதி வருதுங்க. அந்த செப்டம்பர் 21 நீங்க தளிகை இல்லாட்டி மாவிளக்கு பூஜை இதெல்லாமே பண்ணிக்கலாம். அதே மாதிரி இரண்டாவது சனிக்கிழமை செப்டம்பர் 28ஆம் தேதி வருது. அன்றைய தினத்துல ஏகாதசியும் வருதுங்க. அதனால நம்ம தளிகை போட்டோம் அப்படின்னா அந்த சாப்பாடை நம்மளால சாப்பிட முடியாது. ஏன்னா நிறைய பேர் ஏகாதசி விரதம் இருப்பாங்க. அதனால அன்னைக்கு பெருமாளுக்கு துளசி பூஜை செஞ்சு வழிபட்டீங்கன்னா ரொம்பவே சிறந்தது. அடுத்ததா மூன்றாவது சனிக்கிழமை அக்டோபர் 5ஆம் தேதி வருதுங்க. அன்றைய தினத்துலதான் மகாலட்சுமி தாய்க்கு உரிய நவராத்திரி துவங்குதுங்க. அதே மாதிரி கிருத்திகை திதியும் வருது. அன்றைய தினத்துல நீங்க மகாலட்சுமி வழிபாடு செய்யலாங்க. கிருத்திகை திதியும் வர்றதுனால நீங்க விளக்கு ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபட்டீங்கன்னா அதீத பலன்கள் கிடைக்கும். நான்காவது சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12ஆம் தேதி வருதுங்க. அன்னைக்கு திருவோண நட்சத்திரமும் வருது. அதனால இந்த வருடம் வரக்கூடிய 4 புரட்டாசி சனிக்கிழமைகளுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. நீங்க தளிகையிட்டு கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முதல் சனிக்கிழமை செப்டம்பர் 21ஆம் தேதியும் நான்காவது சனிக்கிழமை அக்டோபர் 12ஆம் தேதியும் வரக்கூடிய சனிக்கிழமையில தளிகையிட்டு வழிபடலாம். இந்த 2 சனிக்கிழமையில உங்களால என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு நீங்க தளிகையிட்டு பெருமாளை வழிபடலாம். சரி, தளிகையிடுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தளிகை அப்படின்னாலே 5 வகை சாதங்கள் படைத்து பெருமாளை வழிபடணுங்க.
அந்த 5 வகை சாதங்கள் என்னன்னா சர்க்கரை பொங்கல், புளி சாதம், எலுமிச்சை சாதம் இல்லாட்டி நெல்லிக்காய் சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம். இந்த 5 வகையான சாதங்கள் தான் தளிகை போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி வெங்காயம் இல்லாமல் மிளகு சீரகம் மட்டும் போட்டு செஞ்ச உளுந்து வடை வந்து படைக்கலாம். அப்புறம் சுண்டல், பானகம், இந்த பொருட்கள் எல்லாம் வச்சுதாங்க நம்ம தளிகை போடணும். இந்த 5 வகை சாதத்தை நீங்கள் அப்படியே இலை போட்டு பெருமாள் படத்துக்கு முன்னாடி வச்சாலும் சரி, இல்லை அந்த 5 வகை சாதத்திலேயே வந்து பெருமாளோட திருவுருவ படத்தை செஞ்சு அப்படி வச்சு வழிபட்டாலும் சரிங்க. உங்களுக்கு என்ன வழக்கமோ அதுபடி பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பெருமாளோட திருவுருவ படத்தை ஒரு பலகை மேலே வெள்ளை துணி விரித்து அது மேலே திருவுருவ படத்தை வச்சு பெருமாளுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு துளசி மாலை, தாமரை பூ, சாமங்கி பூ இதெல்லாம் போட்டு அலங்கரிச்சுக்கோங்க. அடுத்ததாக கீழே வந்து 3 இலைகள் போட்டு அதில் 5 வகை சாதத்தை வச்சுக்கோங்க. சுண்டல், வடை, பானகம் இதையும் வச்சுட்டு அடுத்து தீபாராதனை காட்டி பெருமாளுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு பெருமாளோட பரிபூரண அருள் கிடைக்கும். நீங்கள் நினைச்ச காரியம் சீக்கிரமாக வந்து நீங்கள் நினைச்சதை விட அதிகமாக வந்து சுபமாக வந்து முடியறக்கு இந்த வழிபாடு ரொம்பவே வந்து உதவிகரமாக இருக்கும்.